கோயம்புத்தூரில் உள்ள கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் இந்தியன் ரேசிங் ஃபெஸ்டிவல் 2025 மிக சிறப்பாக தொடங்கியது. கோவா ஏசஸ் அணிக்காக ஹைமன் அதிரடியாக விளையாடி வெற்றி பெற்றார். சந்தேகத்திற்கிடமின்றி கிச்சாவின் கிங்ஸ் பெங்களூருவைச் சேர்ந்த கைல் குமரன் 11வது இடத்தில் இருந்து தொடங்கி இரண்டாவது இடத்தில் வெற்றி கோட்டை கடந்தது இன்றைய முக்கிய சிறப்பு அம்சங்களில் ஒன்றாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை டர்போ ரைடர்ஸ் அணிக்காக அகில் அலிபாய் நிதானமாகவும் சீராகவும் செயல்பட்டு மூன்றாவது இடத்தை பிடித்தார். முதலில் குமரன் போலில் பந்தயத்தை தொடங்கி இருக்க வேண்டும். ஆனால் தகுதி சுற்றில் அவரது 2 லேப் டைம்கள் நீக்கப்பட்டன. இதனால் ரவுல் போலில் பந்தயத்தை தொடங்கும்படி ஊக்குவிக்கப்பட்டார். குமரன் பந்தயத்தில் இரண்டாவது இடத்தை பிடிக்க கடுமையாக போராடினார். இரண்டாவது இடத்தில் பந்தயத்தை தொடங்கிய ஜான் லாங்காஸ்டர் தொடக்க சுற்றில் ரவுலுக்கு சவால் விடும் அளவிற்கு போராடினார். ஆனால் கோவா ஏசஸ் ஓட்டுநர் வெற்றி பாதையில் ஆதிக்கம் செலுத்தியதால் அவரால் முந்த முடியவில்லை. பந்தயத்தின் இரண்டாம் பாதியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக லான்காஸ்டர் பந்தயத்தை முடிக்காமல் நிறைவு செய்தார். JK tyre FMSCI தேசிய பந்தய சாம்பியன்ஷிப்பின் 28வது பதிப்பின் FLGB4 பிரிவின் ஒன்றாவது பந்தயம் வார இறுதிக்கான போட்டிக்கான துணியை அமைத்தது. மெகுல் அகர்வாலின் சிறந்த தகுதி சுற்று கிரிட்டில் P1 இடத்தை பிடித்தது. இருப்பினும் தில்ஜித் டிஎஸ்க்கு முன்னணி வகிப்பதற்கான ஒரு சிறந்த துவக்கம் கிடைத்தது. ஆனால் அவரால் முன்னிலையை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. பந்தய மேற்பரப்பில் டயர் ரப்பர் படிந்து பந்தய பாதையில் ரப்பர் இன்னை உருவாக்கியதால் துருவ் கோஸ்வாமி வெற்றியை பெற முனைந்து செயல்படத் தொடங்கினார். பாலபிரசாத் ஏ மேடை நிலைகளை முடித்ததால் தில்ஜித் P2வில் கோட்டை கடந்தார். ரேஸ் 2வில் துருவ் கோஸ்வாமி வெற்றியை பெற முடிந்தது. தில்ஜித் டிஎஸ்ஐ விட 5/10 பங்கு மட்டுமே முன்னிலையில் இரண்டாவது இடத்தை பிடித்தார். மெகுல் அகர்வால் மூன்றாவது இடத்தை பிடித்தார். முன்னிலை வகித்தவரை விட 1.442 வினாடிகள் பின்தங்கினார். கரிமோட்டார் ஸ்பீட்வேயில் முதல் நாள் பந்தய நடவடிக்கையை முடிக்கும்போது நாளை IRL அணிகளின் இரண்டாவது குழு ஓட்டுநர்களையும் இது தவிர FIA credit செய்யப்பட்ட இந்திய ஃபார்முலா 4 சாம்பியன்ஷிப் அதன் 2 பந்தயங்களை நாளை நடத்த இருப்பதை எதிர்பார்த்து காத்திருந்தோம். இன்றைய பந்தயம் எப்படி இருக்கும் என்று எதிர்பார்த்ததை போல் நாளையும் ரசிகர்கள் சில பரபரப்பான போட்டிகளை எதிர்பார்க்கலாம்.
So I'm Akhilesh Reddy, Chairman and MD of the RPPL. So here we are in Coimbatore, we are starting the season, and today was the first round of the Indian Racing League, which went really well, and drivers, owners and me, myself, everybody is pretty much happy, and we would require more and more support of the media and also the public the same way, and it will be even more better if we get more support from the media. But till now, whatever support we got, thank you for that. Motorsport fans, I would request, please come down to the track, watch it, have the first-hand experience. You would definitely love it. Coimbatore track, it's a nice, easy and quite a tricky track, and both the viewers and also the drivers, it's like a package where everybody will enjoy the track.